ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. நினைத்ததை அனைத்தையும் விரைந்து முடித்து அதிரடி சரவடியாய் கோடிகளை குவிக்கப் போகும் சிம்மராசி நேயர்களே, சிம்ம லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஊர் கண்ணுபட சொந்தங்கள் வாயடைத்து போக அதிரடியாய் பணத்தை சம்பாதித்து கோடிகளை குவிக்க போகும் சிம்மராசி சிம்ம லக்னம். இதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு. அதாவது ஊர் கண்ணுபட சொந்தங்கள் வாயடைத்து போக அதிரடியாய் பணத்தை சம்பாதித்து கோடிகளை குவிக்க போகும் சிம்மராசி சிம்ம லக்னம். இதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு. பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்க வந்து ஒரு அதிர்ஷ்டமான ராசி, சரிங்களா? உங்களுடைய ராசி வந்து ஒரு அதிர்ஷ்டமான ராசி. நீங்கள் வந்து எதில் வந்து நீங்கள் வந்து சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதில் நம்பர் 1 வந்துடுவீங்க. கடந்த காலத்தை விட்டுருங்க, சரிங்களா? கடந்த காலத்தை விட்டுருங்க. கடந்த காலத்தில் வந்து நீங்கள் வந்து ஏதாவது அவமானப்பட்டிருந்தீங்கன்னா அது நல்லதுக்குன்னு நினச்சிக்கோங்க. ஏன்னா அந்த அவமானம் தான் இதுக்கு மேலே உங்களை வந்து ஒரு மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு போய் வைக்க போகுது. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை கொடுக்க போகுது. என்னடா இவன் வந்து ஆளே இதுக்கு மேலே தேற மாட்டான்னு பார்த்தோமே, இப்போ இந்த அளவுக்கு குயிக்காக வந்துட்டானே அப்படின்ற அளவுக்கு உங்களோட வளர்ச்சி வந்து அபரிதமாக இருக்க போகுது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா முயற்சி பண்ணணும். உங்களை நீங்கள் நம்பணும், சரிங்களா? உங்களை நீங்கள் நம்பணும். அடுத்தவன் வந்து 1000 சொல்லட்டும், அதெல்லாம் நீங்கள் வந்து கொஞ்சம் கூட கன்சிடரே பண்ணக்கூடாது. வாழ்க்கையில் சிம்ம ராசிக்காரங்களால் ஒன்று முடியலன்னு வச்சுக்கலாம், வேறு யாராலுமே முடியாதுங்க. அப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்டமான ராசி சிம்ம ராசி. முதல்ல ஒன்று ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பெரிய அதிர்ஷ்டசாலின்றதை மறந்துடக்கூடாது. அவ்வளோ பெரிய அதிர்ஷ்டமான ஒரு ராசி வந்து சிம்ம ராசி. அதே மாதிரி கடந்த காலத்தில் நடந்த நீங்கள் வந்து ஏதாவது அவமானப்பட்டிருந்தாலோ இல்லை வறுமையை சந்திச்சிருந்தாலோ அது எல்லாமே நல்லதுன்னு நினச்சிக்கோங்க. ஏன்னா இந்த அவமானத்தையும் இந்த வறுமையும் படும்போது உங்கள் சொந்த பந்தங்கள்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க, சரிங்களா? ஒரு சிம்மராசிக்காரர் கூட என்ன சொல்கிறாருன்னா, எப்பா எனக்கு இந்த சொந்தக்காரங்க இதுவே வேணாம்பா, சகவாசமே வேணாம், சொந்தமே வேணாம், யாராவது வந்து இன்விடேஷன் வைக்கிறாங்களா அப்படியே வச்சவங்களுக்கு மட்டும் போவோம், அந்த ஃபங்க்ஷனை அட்டன் பண்ணுறோம், சாப்பிட்றோம், வந்துடுறோம், அவ்வளோதான். எங்கேயாவது வெளியில் பார்த்தா கூட பேசவே கூடாது, நம்மாட்டு வந்துடணும். சொந்த பந்தம் யாருமே வேணாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து மோசமாக இருக்காங்க. ஒரு நம்ம வளரணும்னு யாருமே நினைக்க மாட்டாங்க, நம்ம வேணும்னு தான் நினைக்கிறாங்க. இப்படிப்பட்டவங்க தான் சொந்தக்காரங்க. இவங்க மத்தியில் தான் நம்ம வாழ்ந்தவனும் போல் இருக்குன்னு ரொம்ப வந்து சொந்தக்காரங்களே ஒரு சிம்மராசிக்காரர் ரொம்ப வெறுக்கிறார். அதாவது ஏதாவது யார் யாரெல்லாம் வந்து ஃபங்க்ஷனுக்கு வந்து பத்திரிக்கை வைக்கிறாங்களோ அவங்க ஃபங்க்ஷனுக்கு மட்டும் போயிட்டு அப்படியே லைட்டாக தலையை கட்டு வந்துடணும், யார்ட்டையும் பேசக்கூட கூடாது போல் இருக்கு, அப்படிப்பட்ட உலகம் போல் இருக்குது அப்படின்ற மாதிரி அந்த அளவுக்கு ரொம்ப வாழ்க்கையை வெறுத்து போன ஒரு மாதிரி பேசுகிறார். எதுக்கு சொல்கிறேன்னா, கடந்த காலம் வந்து ஒரு சில அனுபவம் வந்து நமக்கு வந்ததுன்னா அது நல்லதுதான் நினச்சிக்கணும். அதாவது ஒரு பையன் ஒரு பொண்ணை லவ் பண்ணான், காலேஜ் படிக்கும்போதே லவ் பண்ணுறான், ரெண்டு பேருமே லவ் பண்ணுறாங்க. அந்த பொண்ணு அந்த பையனை லவ் பண்ணுது. லவ் பண்ணிவிட்டு காலேஜ் முடிச்சதும் அந்த பொண்ணு வந்து வீட்டிலே இருக்கு. அவன் வந்து வேலை தேடி சென்னைக்கு போகிறான். ஒரு 15,000 ரூபாயில ஒரு வேலையில் சேர்றான். சேர்ந்து அப்புறம் அந்த பொண்ணை வந்து இங்கே ஊருக்கு வரும்போது பார்ப்பான். அதுக்கடுத்து வந்து அப்புறம் போயிடுவான் அவன். அந்த பொண்ணு என்ன சொல்லியிருக்கு, இந்த மாதிரி நான் அந்த பொண்ணுக்கு வந்து இந்த மாதிரி மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த பொண்ணு அப்பா அம்மாட்ட சொல்லுது, இந்த மாதிரி நான் ஒரு பையனை லவ் பண்ணுறேன், காலேஜில் படிக்கும்போதே லவ், என்ன பண்ணுறான்னா இந்த மாதிரி சென்னையில் தான் வேலை இருக்கேன், எவ்வளோ சம்பளம் வாங்குறானோ 15,000 ரூபா சம்பளம் வாங்குறான் அப்படின்ட்டுருக்கு. அதுக்கு வந்து அவங்க அப்பா அம்மா சொல்லிருக்காங்க, 15,000 ரூபா சம்பளத்தை வச்சுக்கின்னு பாதி வயிறு கூட சாப்பிட முடியாது, சரிங்களா? 15,000 ரூபா சம்பளத்தை வச்சுக்கின்னு பாதி வயிறு கூட சாப்பிட முடியாது. அது 2 பொண்ணு ஒரு பையன் போல் இருக்குது. இது வந்து ரெண்டாவது பொண்ணு. மொதல் பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணி நல்லா இருக்குது. கல்யாணம் பண்ணி அது நல்லா வசதியாக நடம் போல் இருக்குது. உங்கள் அக்கா வந்து இந்த பையனெல்லாம் நீ கல்யாணம் பண்ணா, அதேமாரி ஒன்றும் அவனோட குடும்பமும் ஒன்றும் வசதியான குடும்பம்லாம் கிடையாது அந்த பையன் குடும்பம். இவனை நீ கல்யாணம் பண்ணிங்கன்னா உங்கள் அக்காலாம் உன்கிட்ட பேசவே பேசாது. அது எவ்வளோ பெரிய வசதியோடு இருக்குது, எவ்வளோ பெரிய பணத்தோடு இருக்குது. இவனெல்லாம் கல்யாணம் பண்ணால் முதல்ல அது உன்கிட்ட பேசுமா, நீ என்ன நீ இந்த மாதிரிலாம் பண்ணுற அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை திட்டி, பேசாமல் நாங்கள் சொல்கிற பையனை கல்யாணம் பண்ணால் நீ நல்லா இருப்ப, நாங்கள் எல்லாம் ஒன்று மதிப்போம், சரியா? நாளைக்கு கஷ்டம்னு வந்துன்னா உனக்கு யாரும் உதவ மாட்டாங்க, நீ தான் கஷ்டப்பட்டாகணும், நல்லா பார்த்துக்க. நாங்கள் சொல்கிற படி இது பண்ணால் நாங்கள் வந்து எதாக இருந்தாலும் உங்களுக்கு இருப்போம், இல்லைன்னா இருக்க மாட்டோம், நீ தான் கஷ்டப்பட போகிற, எங்களுக்கு ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லி அந்த பொண்ணை திட்டி மனசை மாற்றி ஒரு 70-80,000 வாங்குற சம்பளம் வாங்குற ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க. அந்த பையன் வந்து எவ்வளோ சொல்லி இல்லை எங்கள் அப்பா அம்மா சொல்கிறது தான் நாங்கள் அப்படின்னா அந்த பொண்ணு மனசு மாற்றிது. அதுக்கடுத்து வந்து நான் சம்பளம் கம்மியாக இருக்குன்னு சொல்லி தானே நீ இந்த மாதிரி என்னை விட்டுட்டு போனேன்னு சொல்லி அவன் கொஞ்சம் அடிஷ்னலாக வேறு ஒரு கோர்ஸ் படித்து அவன் சாஃப்ட்வேர் லைனில் ஒரு 50-60,000 அவனும் சம்பளம் வாங்குற மாதிரி வந்துட்டான். அதுக்கடுத்து வந்து அவனுக்கு வந்து எத்தனையோ பேர் நான் பொண்ணு தரேன் நீ பொண்ணு தரேன்னு நல்லா பெரிய பெரிய இடம்லாம் பொண்ணு இது பண்ணி நல்லா அழகான பொண்ணு ஒன்று அவன் கல்யாணம் பண்ணிக்கின்னு இன்றைக்கி அவன் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கான். அதாவது அந்த பெண் வீட்டில் வந்து அவன் வந்து ஒரு பையனாகவே பார்க்குறாங்களாம். அந்த பெண் வீட்டில் அவனோட ஒய்ஃப் வீட்டில் அந்த பையனை அவங்க பையனாக பார்க்குறாங்களாம். அந்த அளவுக்கு பாசமாக அந்த பொண்ணும் அந்த அளவுக்கு அவனை பாசமாக பார்த்தது தான். அந்த அளவுக்கு ஒரு நல்லா இருக்கிறான் அன்றைக்கி, சூப்பராக இருக்கான், நல்லா வசதியோட காரு பங்களான்னு அவ்வளோ நல்லா இருக்கான். அப்புறம் நினச்சான் அவன், நல்ல வேளை அந்த லவ் நம்மளுடைய லவ் ஃபெயிலியர் ஆனது நல்லதாக போச்சு. அந்த பொண்ணை நம்பி இருந்தோம்னா நம்ம அது வந்து எப்போனாலும் மாறும் போல் இருக்கு. இவங்க நல்லவங்க பரவாயில்ல, அந்த லவ் ஃபெயிலியர் கூட ஓரளவுக்கு நல்லது தான் போல் இருக்கு அப்படின்னு நினச்சேன். நான் எதுக்கு சொல்கிறேன்னா, வாழ்க்கையில் கடந்த காலத்தில் நம்ம வந்து பட்ட அவமானம்லாம் நல்லதுக்குன்னே நினச்சிக்கோங்க. அதை மனசில் நினச்சிக்கணும். எப்பயுமே தூங்கும்போது ஒரு என்னென்னலாம் நீங்கள் மறக்க முடியாத அவமானமோ அதை வந்து நினச்சி பார்த்துட்டு தான் தூங்கணும். அப்போ தான் காலையிலே எந்திரிப்பீங்க, வேலையை தொடங்குவீங்க, ஓட ஆரம்பிப்பீங்க, வாழ்க்கையில் சிகரத்தை நோக்கி போவீங்க. அந்த அளவுக்கு சிம்மராசிக்காரங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ இந்த 9ல் குரு இருக்கும்போதே நீங்கள் ஏதாவது ஒரு புதுசாக ஒன்று ஒரு இதில் ட்ரை பண்ணுங்களேன். புதுசாக இல்லைப்பா நான் நல்ல வேலையில் தான் இருக்கேன், நான் சூப்பராக இருக்கேன், எனக்கு கை நிறைய சம்பளம் வரேன், எனக்கு எந்த குறையும் இல்லைன்னா ஓகே ஃபைன்.
பரவாயில்ல விட்ருங்க. இல்லை நான் வந்து கஷ்டம் தான் பட்டுன்னு இருக்கிறேன், இன்னும் எனக்கு வந்து இன்னும் ஒரு இதுவே இல்லை அப்படின்னா அந்த 9ல் குரு இருக்கும்போதே அதே இப்போ இந்த சினி ஃபீல்டில் யாராவது வந்து இப்போ சினிமா துறையில் யாருக்காவது ஆர்வம் இருந்தால் அதில் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக கிடைக்கும். அதுக்கடுத்து வந்து மீடியா சைடு, இந்த யூடியூபரு, ஃபேஸ்புக்கு, அதுக்கடுத்து இந்த நியூஸ் சேனல்லாம் இருக்குல்ல, அதில் வந்து நீங்கள் எதாவது ட்ரை பண்ணிங்கன்னா நல்லா உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அதுக்கடுத்து ஜவுளித்துறை, ஹோட்டல் துறை, இதில் எல்லாமே சூப்பரான ஒரு வாய்ப்பு வந்து சிம்மராசிக்காரங்களுக்கு இருக்குது. இப்போ நீங்கள் தொடங்குற இந்த புதிய முயற்சி வந்து உங்கள் வாழ்க்கையில் அதுதான் உங்களுக்கு மெயினாகவே மாறும். சரிங்களா? அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் அதுக்கடுத்து அது வர்ற அந்த நீங்கள் புதுசாக தொடங்குற அந்த தொழில் வந்து பெரிய அசுர வளர்ச்சி அடையும். நீங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு எல்லாமே வேணான்னு விட்டுட்டு அந்த தொழிலை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க, அதை தான் நீங்கள் நடத்துவீங்க. அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகத்தை, மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும். அதேமாதிரி ஆன்லைன் ட்ரேடிங்லாம் நீங்கள் பண்ணலாம். இதுக்கு மேலே சிம்மராசிக்காரங்க வந்து ஆன்லைன் ட்ரேடிங் பண்ணும்போது உங்களுக்கு லாபம் அதிகமாக வரும். லாங் டேர்மாக எடுத்து பண்ணுங்கள். சரிங்களா? எடுத்ததுமே வந்து நான் வந்து அதிகமாக பணத்தை போடுறேன் அந்த மாதிரிலாம் போடக்கூடாது. எடுத்ததுமே கொஞ்சமாக பண்ணுங்கள், கொஞ்சமாக. இப்போ எடுத்ததுமேவா டாக்டர் ஆயிடுறாங்க எல்லோரும். இப்போ ஒரு டாக்டர் இருக்கார், அவர் பிறந்ததுமா டாக்டர் ஆயிடுறாரு கிடையாது இல்லையா? எல்கேஜி யூகேஜி படிக்கிறாரு, 1வது 2வது 3வது 4வது படித்து 12th படித்து, அதுக்கடுத்து எம்பிபிஎஸ், அப்புறம் எம்டி படித்து இப்படி தானே வராங்க. அந்தமாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று ரெண்டாக ஆரம்பிங்க. உங்கள் பணம் வந்து நஷ்டம் ஆகாது, இருக்க இருக்க வளர்ந்துக்கினே போகும். ஒரு 5 வருஷம் நீங்கள் அதில் வந்து கொஞ்சம் ஜெயிச்சிட்டிங்கனாவே பெரிய ஆளாக ஆயிடலாம். இன்றைக்கி வந்து ஒரு ஷேர் 1000 ரூபா மதிப்பில் ஒரு ஷேர் வாங்கினா 10 வருஷம் கழித்து ஒரு ஷேர் மதிப்பே 1 லட்சம் வந்துடும். அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் வேறு லெவலில் நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க. இந்த வாய்ப்பை நல்ல முறையில் பயன்படுத்தி வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக, மிகப்பெரிய கோடீஸ்வரனாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.